அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். நாம் இதுவரை பல பயான்கள் பல தலைப்புகளில் பார்த்திருக்கின்றோம். நபிமார்களுடைய பயான்கள் அனைத்தையும் பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் அனைவரும் பொறுமையாகவும் கவனமாகவும் முழுமையாக கேட்டு லைக் செய்து கமெண்ட் செய்ததற்கு அனைவருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொண்டு அனைத்து பயான்களையும் பொறுமையாகவும் கவனமாகவும் முழுமையாகவும் பாருங்கள். அல்லாஹ் தாலா உங்கள் அனைவருக்கும் நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் குர்ஆனில் உள்ள சில துஆக்களை பார்க்கலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வ கினா அதாபன்னார். யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த உலகத்தில் நட்பாக்கியங்களை தந்தருள்வாயாக. ஆமீன். மறுமையிலும் நட்பாக்கியங்களை தந்தருள்வாயாக. ஆமீன். இன்னும் எங்களை நரக நெருப்பின் வேதனையிலிருந்து காப்பாற்றுவாயாக. ஆமீன். அல் குர்ஆன் இரண்டாவது சூரா இருநூத்தி ஒன்னாவது வசனம். ரப்பனா அஹ்ஃபிர் அலைனா சப்ரன் வசப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். யா அல்லாஹ், எங்களுக்கு பொறுமையை தந்தருள்வாயாக, எங்கள் பாதங்களை உறுதியாக்குவாயாக. ஆமீன். காஃபிரான இந்த மக்கள் மீது நாங்கள் வெற்றியடைய எங்களுக்கு உதவி செய்வாயாக. ஆமீன். இரண்டாவது சூரா இருநூத்தி ஐம்பதாவது வசனம். ரப்பனா லா துஆகிதுனா இன் நசீனா வ அக்தானா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். யா அல்லாஹ், நாங்கள் மறந்து போயிருப்பினும் அல்லது நாங்கள் தவறு செய்திருந்தாலும் எங்களை குற்றம் பிடிக்காதிருப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு முன் சென்றோர் மீது சுமத்திய சுமையைப் போல எங்கள் மீது சுமத்துக்காதிருப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் சக்திக்கு அப்பாற்பட்ட எங்களால் தாங்க முடியாத சுமையை எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக. ஆமீன். எங்கள் பாவங்களை நீக்கி பொருள் தருவாயாக. ஆமீன். எங்களை மன்னித்து கிருபை செய்வாயாக. எங்கள் மீது கருணை புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நீயே பாதுகாவலன். யா அல்லாஹ், நீயே எங்கள் பாதுகாவலன். காபிரான கூட்டத்தாரின் மீது நாங்கள் வெற்றியடைய எங்களுக்கு நீ உதவி செய்தருவாயாக. ஆமீன். அல் குர்ஆன் இரண்டாவது சூரா இருநூத்தி எண்பத்தி ஆறாவது வசனம்.
ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். யா அல்லாஹ், நீ எங்களுக்கு நேர்வழியை காட்டிய பிறகு எங்கள் இதயங்களை அதிலிருந்து தவறுமாறு செய்து விடாதே. இன்னும் நீ உன் புறத்திலிருந்து எங்களுக்கு ரஹ்மத் என்னும் நல்லருளை அளிப்பாயாக. நிச்சயமாக நீயே பெரும் கொடையாளியாவாய். ஆமீன். பேஷக் அல்லாஹ். அல் குர்ஆன் மூணாவது சூரா எட்டாவது ஆயத்து. ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வகினா அதாபன்னார். யா அல்லாஹ், நிச்சயமாக நாங்கள் உன் மீது நம்பிக்கை கொண்டோம். எங்களுக்காக எங்கள் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. அல் குர்ஆன் மூணாவது சூரா பதினாறாவது ஆயத்து. ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா இன்னக சமீஉத் துஆ. யா அல்லாஹ், உன்னிடமிருந்து எனக்கு பரிசுத்தமான சந்ததியை தந்தருள்வாயாக. நிச்சயமாக நீ பிரார்த்தனையை செவிமடுப்பவனாக இருக்கின்றாய். அல் குர்ஆன் மூணாவது சூரா முப்பத்தி எட்டாவது ஆயத்து. ரப்பனா ஆமன்னா பிமா அன்சல்த வத்தபனா ரசூல ஃபக்துப்னா மஅ ஸாஹிதீன். யா அல்லாஹ், நீ அருளிய வேதத்தை நாங்கள் நம்புகின்றோம். உன்னுடைய இந்த தூதரை நாங்கள் பின்பற்றுகின்றோம். எனவே எங்களை சத் சத்தியத்திற்கு சாட்சி சொல்வோரோடு சேர்த்து எழுதுவாயாக. அல் குர்ஆன் மூணாவது சூரா ஐம்பத்தி மூணாவது ஆயத்து. ரப்பனா அக்ஃபிர் லனா துனூபனா வ இஸ்ராஃபினா ஃபீ அம்ரினா வ சப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். யா அல்லாஹ், எங்கள் பாவங்களையும் எங்கள் காரியங்களில் நாங்கள் வரம்பு மீறி செய்தவற்றையும் மன்னித்தருள் புரிவாயாக. ஆமீன். எங்கள் பாதங்களை உறுதியாக இருக்கச் செய்வாயாக. ஆமீன். காஃபிர்களுடைய கூட்டத்தாருக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி புரிவாயாக. ஆமீன். அல் குர்ஆன் மூணாவது சூரா நூத்தி நாற்பத்தி ஏழாவது வசனம். ரப்பனா ஆமன்னா ஃபக்துப்னா மஅ ஷாஹிதீன். யா அல்லாஹ், நாங்கள் இந்த வேதத்தின் மீது நம்பிக்கை கொண்டோம். எனவே இந்த வேதம் சத்தியமானது என்று சாட்சி சொல்வோரோடு எங்களையும் நீ பதிவு செய்து கொள்வாயாக. ஆமீன். ஐந்தாவது சூரா எண்பத்தி மூணாவது வசனம். ரப்பனா ظلمنا அன்ஃபுஸ்னா வ இன் லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். யா அல்லாஹ், எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்துக் கொண்டோம். நீ எங்களை மன்னித்து கிருபை செய்யாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாக ஆகிவிடுவோம். அல் குர்ஆன் ஏழாவது சூரா இருபத்தி மூன்றாவது வசனம். ரப்பனா அஃப்தஹ் பைனனா வ பைன கௌமினா பில் ஹக்கி வ அன்த கைருல் ஃபாத்திஹீன். யா அல்லாஹ், எங்களுக்கும் எங்களது கூட்டத்தாருக்கும் இடையே நியாயமான தீர்ப்பை வழங்குவாயாக. தீர்ப்பளிப்பவர்களில் நீயே மிகவும் மேலானவன். அல் குர்ஆன் ஏழாவது சூரா எண்பத்தி ஒன்பதாவது ஆயத்து. ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன் வ தவஃபனா முஸ்லிமீன். யா அல்லாஹ், எங்கள் மீது பொறுமையையும் உறுதியையும் பொழிவாயாக. முஸ்லிம்களாக உனக்கு முற்றிலும் வழிபட்டவர்களாக எங்களை ஆக்கி எங்கள் ஆத்மாக்களை கைப்பற்றிக் கொள்வாயாக. ஆமீன். அல் குர்ஆன் ஏழாவது சூரா நூத்தி இருபத்தி ஆறாவது வசனம்.
லஇன் லம் யர்ஹம்னா ரப்பனா வயக்ஃபிர் லனா லனகூனன்ன மினல் காசிரீன். யா அல்லாஹ், எங்களுக்கு கிருபை செய்து எங்களை மன்னிக்காவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாக ஆகிவிடுவோம். அல் குர்ஆன் ஏழாவது சூரா நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வசனம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன். வழிபடுவதற்குரிய நாயன் அல்லாஹ் தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் மீதே நாம் பரிபூரண நம்பிக்கை கொண்டுள்ளேன். அவன் தான் மகத்தான அரிச அரியாசனத்தின் அர்சுடைய அதிபதி. அல் குர்ஆன் ஒன்பதாவது சூரா நூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஆயத்து. ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா தகப்பல் துஆ. யா அல்லாஹ், என்னுடைய இறைவனே, தொழுகையை நிலைநிறுத்துவோராக என்னையும் என்னுடைய சந்ததியில் உள்ளவர்களையும் ஆக்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், என்னுடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். அல் குர்ஆன் பதினாலாவது சூரா நாற்பதாவது வசனம். ரப்பனா ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். யா அல்லாஹ், என்னையும் என் பெற்றோர்களையும் முஃமின்களையும் கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய மறுமை நாளில் மன்னிப்பாயாக. ஆமீன். பதினாலாவது சூரா நாற்பத்தி ஒன்னாவது வசனம். ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஷகீரா. யா அல்லாஹ், நான் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது என்னை பரிவோடு பாசத்தோடு அவர்கள் வளர்த்ததைப் போல நீயும் எங்கள் பெற்றோர்களை அவர்களை மன்னித்து கிருபை செய்வாயாக. ஆமீன். அல் குர்ஆன் பதினேழாவது சூரா இருபத்தி நான்காவது வசனம். ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தன் வஹய்யி லனா மின் அம்ரினா ரசதா. யா அல்லாஹ், நீ உன்னிடமிருந்து எங்களுக்கு ரஹமத்தை அருள்வாயாக. இன்னும் நீ எங்களுக்கு எங்கள் காரியத்தை பலனுள்ளதாக சீர்திருத்தம் செய்து தருவாயாக. அல் குர்ஆன் பதினெட்டாவது சூரா பத்தாவது வசனம். ரப்பி ஷ்ரஹ் லீ சத்ரி வயஸ்ஸிர் லீ அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. யா அல்லாஹ், எனக்காக என் நெஞ்சத்தை நீ உறுதிப்படுத்தி விரிவாக்கி தருவாயாக. என் காரியத்தை எனக்கு நீ எளிதாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன். என் நாவில் உள்ள முடிச்சையும் அவிழ்த்து விடுவாயாக. என் சொல்லை அவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக என்னுடைய நாவை நாவில் உள்ள முடிச்சை அவிழ்த்து விடுவாயாக. ஆமீன். அல் குர்ஆன் இருபதாவது சூரா இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய வசனங்கள். இருபதாவது சூரா நூத்தி பதினாலாவது வசனம். ரப்பி ஜித்னி இல்மா. யா அல்லாஹ், எங்களுக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. இருபத்தி ஒன்னாவது சூரா எண்பத்தி மூன்றாவது வசனம். ரப்பி அன்னி மஸ்ஸன்னி அல்துரு அன்த அர்ஹமுர் ராஹிமீன். நிச்சயமாக என்னை நோயினாலான துன்பம் தீண்டி இருக்கிறது. யா அல்லாஹ், கிருபை செய்பவர்களெல்லாம் நீயே மிகவும் கிருபையுடையவனாக இருக்கின்றாய். லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன்.
உன்னை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் வேறு யாரும் இல்லை. நீ மிகவும் தூய்மையானவன். நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாக ஆகிவிட்டேன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் அன்த கைருல் வாரிசீன். யா அல்லாஹ், நீ என்னை சந்ததி இல்லாமல் ஒற்றையாக விட்டுவிடாதே. நீயோ அடந்தரங்கு கொள்வோரில் மிகவும் மேலானவன். அல் குர்ஆன் இருபத்தி ஒன்னாவது சூரா எண்பத்தி ஒன்பதாவது வசனம். ரப்பின் சுர்னி பிமா கத்தபூன். யா அல்லாஹ், இவர்கள் என்னை பொய்ப்பித்ததின் காரணமாக நீ எனக்கு உதவி செய்வாயாக. அல் குர்ஆன் இருபத்தி மூணாவது சூரா இருபத்தி ஆறாவது வசனம். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஸானா மினல் கௌமில் ஸாலிமீன். அநியாயக்காரனான சமூகத்தார்களை விட்டும் எங்களை காப்பாற்றிய அல்லாஹுக்கே எல்லா புகழும். இருபத்தி மூணாவது சூரா இருபத்தி எட்டாவது ஆயத்து. இருபத்தி மூணாவது சூரா இருபத்தி ஒன்பதாவது ஆயத்து. ரப்பி அன்சல்னி முன்சலம் முபாரகம் அந்த கைருல் முன்சிலீன். யா அல்லாஹ், நீ மிகவும் பாக்கியமுள்ள இறங்கும் தளத்தில் என்னை இறக்கி வைப்பாயாக. நீயே பத்திரமாக இறக்கி வைப்பவர்களில் மிகவும் மேலானவன். சுப்ஹானல்லாஹ். ரப்பின் சுருணி பிமா கத்தபூன். யா அல்லாஹ், என்னை இவர்கள் பொய்ப்படுத்துகின்ற காரணத்தால் எனக்கு நீ உதவி செய்வாயாக. இருபத்தி மூணாவது சூரா முப்பத்தி ஒன்பதாவது வசனம். ரப்பி ஃபலா தஸ்அல்னி ஃபீ கௌமில் ஸாலிமீன். யா அல்லாஹ், என்னை அநியாயக்காரருடைய சமூகத்துடன் என்னை சேர்த்து வைக்காமல் இருப்பாயாக. இருபத்தி மூணாவது சூரா தொண்ணூத்தி நான்காவது வசனம். ரப்பிக்ஃபிர் வர்ஹம் வ அன்த கைருர் ராஹிமீன். யா அல்லாஹ், நீ என்னை என்னை மன்னித்து என் மீது கிருபை செய்வாயாக. நீதான் கிருபையாளர்களிலெல்லாம் மிகவும் மேலானவன். இருபத்தி மூணாவது சூரா நூத்தி பதினெட்டாவது வசனம். ரப்பன ஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம இன்ன அதாபஹா கான கராமா. யா அல்லாஹ், என்னுடைய இறைவனே, எங்களை விட்டும் நரகத்துடைய வேதனையை திருப்புவாயாக. நிச்சயமாக அதன் வேதனை நிரந்தரமானதாகும். இருபத்தி ஐந்தாவது சூரா அறுபத்தி ஐந்தாவது வசனம். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாசினா வ ஸுர்ரியாத்தினா குர்ரத அஅயுனுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், எங்கள் மனைவியரிடமும் எங்கள் சந்ததியர்களிடமிருந்து எங்களுக்கு கண்களின் குளிர்ச்சியை அளிப்பாயாக. இன்னும் பயபக்தியுடையவர்களுக்கு எங்களை இமாமாக வழிகாட்டியாக ஆக்கி அருள் புரிவாயாக. ஆமீன். இருபத்தி ஐந்தாவது சூரா எழுபத்தி நான்காவது வசனம். ரப்பி ஹப்லி ஹுக்மன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன் واجعل لي لساني صدقا في الآخرين واجعلني من ورثة جنة النعيم ولا تخزني في يوم يبعثون. யா அல்லாஹ், நீ எனக்கு ஞானத்தை அளிப்பாயாக. மேலும் சாலிஹானவர்களோடு நல்லவர்களோடு எங்களை சேர்த்து வைப்பாயாக. இன்னும் பின்வருபவர்களில் எனக்கு நீ நல்ல பெயரை ஏற்படுத்தி தருவாயாக. இன்னும் பாக்கியம் நிறைந்த சுவர்க்கபதியில் வாரிசுகாரர்களில் என்னையும் ஒருவனாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன். இன்னும் மனிதர்கள் உயிர் கொடுத்து எழுப்பப்படக்கூடிய நாளில் என்னை நீ இழிவுக்கு உள்ளாகாமல் ஆக்குவாயாக. ஆமீன். இருபத்தி ஆறாவது சூரா எண்பத்தி மூன்று முதல் எண்பத்தி ஏழு வரை உள்ள வசனங்கள்.
ரப்பி நஸ்ஸினி வ அஹ்லி மிம்மா யஅமலூன். யா அல்லாஹ், என்னையும் என் குடும்பத்தாரையும் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற தீயவற்றிலிருந்து பாதுகாப்பாயாக. அல் குர்ஆன் இருபத்தி ஆறாவது சூரா நூத்தி அறுபத்தி ஒன்பதாவது வசனம். ரப்பி அவுசிஅனி அன் அஸ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலையா வ அலா வாலிதைய வ அன் அமல சாலிஹன் தர்லாஹ் வஅத்கில்னி பிரஹ்மதிக ஃபீ இபாதிக ஸாலிஹீன். யா அல்லாஹ், நீ என் மீதும் என் பெற்றோர்கள் மீதும் புரிந்துள்ள உன்னுடைய அருட்கொடைகளுக்காக நான் நன்றி செலுத்தவும் நீ பொருந்திக் கொள்ளும் விதத்தில் நான் நன்மைகள் செய்யவும் எனக்கு நீ அருள் செய்வாயாக. இன்னும் உன்னுடைய கிருபையை கொண்டு என்னை உன்னுடைய நல்லடியார்களில் சேர்த்து வைப்பாயாக. ஆமீன். இருபத்தி ஏழாவது சூரா பத்தொன்பதாவது வசனம். ரப்பி இன்னி லலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி ஃபகஃபர லஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். யா அல்லாஹ், நிச்சயமாக நான் என் ஆத்மாவுக்கே அநியாயம் செய்துவிட்டேன். ஆகவே நீ என்னை மன்னித்தருள்வாயாக. இருபத்தி எட்டாவது சூரா பதினாறாவது வசனம். ரப்பி நஸினி மினல் கௌமில் ஸாலிமீன். யா அல்லாஹ், இந்த அநியாயக்கார அக்கிரமக்கார சமூகத்தினர்களை விட்டு நீ என்னை காப்பாற்றுவாயாக. ஆமீன். இருபத்தி எட்டாவது சூரா இருபத்தி ஒன்னாவது வசனம். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலா ஹைரின் ஃபகீர். யா அல்லாஹ், நீ எனக்கு இறக்கி அருளும் நல்லவற்றின்பால் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கின்றேன். இருபத்தி எட்டாவது சூரா இருபத்தி நான்காவது வசனம். ரப்பின் சுன்னி அலல் கௌமில் முஃப்சிதீன். யா அல்லாஹ், குழப்பம் செய்யும் இந்த சமூகத்தாருக்கு எதிராக எனக்கு நீ உதவி செய்வாயாக. இருபத்தி ஒன்பதாவது சூரா முப்பதாவது வசனம். ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன். யா அல்லாஹ், நீ எனக்கு சாலிஹான நல்ல மகனை தந்தருள்வாயாக. ஆமீன். முப்பத்தி ஏழாவது சூரா நூறாவது வசனம். ரப்பி அவுசிஅனி அன் அஸ்குர நிஅமத்தக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய வ அன் அமல சாலிஹன் தர்லாஹ் வ அஸ்லிஹ் லீ சாலிஹதி ஃபீ துர்ரியதி இன்னி துப்து இலைக வ இன்னி மினல் முஸ்லிமீன். யா அல்லாஹ், நீ என் மீதும் என்னுடைய பெற்றோர்கள் மீதும் புரிந்து நிஅமத்துக்களுக்காக அருட்கொடைகளுக்காக நன்றி செலுத்தவும் உன்னுடைய திருப்தியை அடையக்கூடிய சாலிஹான நல்ல அமல்களை செய்யக்கூடிய தகுதியை எனக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். இதில் எனக்கு உதவுவதற்காக என்னுடைய சந்ததிகளையும் சாலிஹானவர்களாக நல்ல விஷயங்கள் செய்பவர்களாக சீர்படுத்தி அருள் புரிவாயாக. ஆமீன். நிச்சயமாக நான் உன் பக்கமே திரும்பி இருக்கின்றேன். அன்றியும் நான் முஸ்லிம்களில் நின்றும் உள்ளவனாக உனக்கு முற்றிலும் வழிபட்டவனாக இருக்கின்றேன். அல் குர்ஆன் நாற்பத்தி ஆறாவது சூரா பதினைந்தாவது வசனம்.
ரப்பனா اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. யா அல்லாஹ், எங்களுக்கும் ஈமான் கொள்வதில் எங்களுக்கு முந்தியவர்களான எங்களுடைய சகோதரர்களுக்கும் மன்னித்து அருள் புரிவாயாக. அன்றியும் ஈமான் கொண்டவர்களை பற்றி எங்களுடைய இதயங்களில் பகையை ஆக்காமல் இருப்பாயாக. யா அல்லாஹ், நிச்சயமாக நீ மிகவும் இரக்கமுடைய மிகவும் கிருபையுடையவனாக இருக்கின்றாய். ஐம்பத்தி ஒன்பதாவது சூரா பத்தாவது வசனம். ரப்பனா அலைக்க தவக்கல்னா வஇலைனா அதப்னா வஇலைக்கல் மசீர். ரப்பனா லா தஸ்அல்னா ஃபித்னத்தல் லில்லதீன கஃபரு வக்ஃபிர் லனா இன் ரப்பனா இன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம். யா அல்லாஹ், உன்னையே முற்றிலும் சார்ந்திருக்கின்றோம். எதற்கும் நாங்கள் உன்னையே நோக்குகின்றோம். மேலும் உன்னிடமே எங்கள் மீறுதலும் இருக்கின்றது. யா அல்லாஹ், காபிர்களுக்கு எங்களை சோதனை பொருளாக ஆக்கிவிடாதே. யா அல்லாஹ், எங்களுக்கு மன்னிப்பும் அருள்வாயாக. நிச்சயமாக நீ யாரையும் மிகைத்தவன், ஞானம் மிக்கவன். அறுபதாவது சூரா நாலு ஐந்து ஆகிய வசனங்கள். ரப்பனா அத்மிம் லனா நூரனா வஹ்ஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். யா அல்லாஹ், எங்களுக்கு எங்களுடைய பிரகாசத்தை ஒளியை முழுமையாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு மன்னிப்பை அருள்வாயாக. நிச்சயமாக நீ எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றல் உடையவன். அல் குர்ஆன் அறுபத்தி ஆறாவது சூரா எட்டாவது வசனம். ரப்பிப்னி லி இந்தக பைத ஃபில் ஜன்னாஹ். யா அல்லாஹ், எனக்கு உன்னிடத்தில் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டித் தருவாயாக. யா அல்லாஹ், எனக்கு உன்னிடத்தில் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டித் தருவாயாக. யா அல்லாஹ், எனக்கு உன்னிடத்தில் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டித் தருவாயாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். அறுபத்தி ஆறாவது சூரா பதினொன்னாவது வசனம். ரப்பிக்ஃபிர்லி வலிவாலிதைய வலிமன் தஹல பைத்திய முஃமினௌ வலில் முஃமினீன வல் முஃமினாத். யா அல்லாஹ், எனக்கும் என் பெற்றோருக்கும் என் வீட்டில் நம்பிக்கையாளர்களாக பிரவேசித்தவர்களுக்கும் முஃமினான ஆண்களுக்கும் முஃமினான பெண்களையும் நீ மன்னித்தருள் புரிவாயாக. ஆமீன். எழுபத்தி ஒன்னாவது சூரா இருபத்தி எட்டாவது வசனம். قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. அதிகாலையில் அல்லாஹ்விடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும் நான் அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். இருள் பரவும் பொழுது ஏற்படக்கூடிய இரவின் தீங்கை விட்டும் நான் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். யா அல்லாஹ், முடிச்சுகளில் மந்திரித்து ஊதக்கூடிய பெண்களின் தீங்கை விட்டும் பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போது உண்டாகும் தீங்கை விட்டும் யா அல்லாஹ் நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். நூத்தி பதிமூணாவது சூரா ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள ஆயத்துக்கள். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் சர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸி மினல் ஜின்னதி வன்னாஸ். மனிதர்களுடைய அல்லாஹ்விடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன்.
அவனே மனிதர்களுடைய அரசனாக இருக்கின்றான். அவனே மனிதர்களுடைய அல்லாஹுவாக இருக்கின்றான். பதுங்கியிருந்து வீண் சந்தேகங்களை உண்டாக்குபவர்களுடைய தீங்கை விட்டும் அல்லாஹ்விடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அவன் மனிதர்களுடைய இதயங்களில் வீண் சந்தேகங்களை உண்டாக்குபவன். இத்தகையவர்கள் ஜின்களிலும் மனிதர்களிலும் இருக்கின்றார்கள். யா அல்லாஹ், இவர்கள் அனைவர்களிடமிருந்து எங்கள் அனைவரையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், முஃமினான முஸ்லிமான அனைவருக்கும் ஹிதாயத்தை தந்தருள்வாயாக. நூத்தி பதினாலாவது சூரா ஒன்று முதல் ஆறு வரை உள்ள ஆயத்துக்கள். யா அல்லாஹ், இதுவரை நாங்கள் பொறுமையாக துஆ செய்தோம். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து துஆக்களையும் ஏற்றுக்கொள்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், எங்களுடைய இந்த சிறிய துஆவை உன்னுடைய பெரும் கிருபையினாலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ பரக்கத்தாலும் சஹாபாக்கள் சாலிஹீன்கள் சுஹதாக்கள் அனைவர்களுடைய துஆ பரக்கத்தாலும் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த துஆவில் ஏதாவது பிழை இருந்தால் மன்னித்தருள் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், துஆ செய்யும் பொழுது ஏதாவது தவறு ஏற்பட்டிருந்தால் எங்களை மன்னிப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், இதற்குரிய பிரதிபலனை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ எதை கேட்க மறந்தோமோ அனைத்தையும் எங்களுக்கு நீ தருவாயாக. ஆமீன். யா அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.